சிவாஜி வாயிலே ஜிலேபி பாக்கில்ல, இது அப்பா. இப்ப அப்படியே மாத்திட்டாங்க, மோடி வாயிலே மோத்தி. மோத்தினா அது ஒரு லட்டு வகையிலப்பா, மோத்தி லட்டும்பாங்க. அதை அப்படியே எடுத்து பாக்ஸோட ஐயா வாயில அப்படியே அடைக்கணும். என்ன வாயிது, எந்த நேரத்தில் மனுஷன் வாயை வச்சாருன்னு தெரியல. சொன்னார்ல இந்த evm மிஷினை பத்தி, அடுத்த 5 வருஷத்துக்கு evm பத்தி எவனும் வாயே திறக்க மாட்டான்ப்பா, அவன் பாயை விரிச்சு பேச அவன் படுத்து கிடப்பான் சொன்னார் இல்ல. இப்ப காய வச்சு காய வச்சு அடிக்கிறாங்களாம். பத்தும் பத்தாததுக்கு எலான் மஸ்க் அவர் பங்குக்கு எடுத்து எண்ணெய் அப்படியே அள்ளி ஊத்தி இருக்காரு. எரியுது எரியுதுன்னா எப்படி எரியாம இருக்கும்? அவங்க ஊத்துனது அப்படி. இவங்க கிண்டுன கிண்டுல இப்ப என்டிஏ நொண்டி அடிக்குதான். இதுல ராகுல் வேற இடம் இல்லை. ஒரு கையில என்டிஏவோட கூட்டணியோட குடுமி, இன்னொரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனோட குடுமி. எப்படி ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டீங்க அப்படின்னு அடிச்சு காமிக்கிறாராம். பாத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. எவ்வளவுதாயா இதை கத்துறது? கத்தி கத்தி தொண்டை தண்ணி தான் வத்தி போகுது. கண்டிக்க வேண்டியவன் கம்முன்னு இருக்கான், தண்டிக்கப்பட வேண்டியவன் கும்முன்னு இருக்கான். அதை பார்த்துட்டு நம்மளாம் உம்முன்னு உட்கார்ந்துருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு நம்பிக்கை இருக்குதா? அது மேல நம்பிக்கை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க சார். உங்களை தவிர, அதை ஹேண்டில் பண்றவங்களை தவிர அத்தனை பேருக்கு அது மேல பக்காவா டவுட்டு. டவுட்டுலாம் இல்லை, கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, இவன் ஏதோ ஒன்ன செஞ்சிருக்காயா. இவ்வளவு பேர் கேட்குறாங்களே, எதுக்காச்சும் வாயை திறக்கிறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அசிங்க அசிங்கமா கேட்குறாங்க. எவ்வளவு தூரம் அவங்கள வந்து இது சீண்ட முடியுமோ சீண்டி பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு பேசாம துண்டை வாயில பொத்திட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவங்களை என்னதாயா பண்றது? யாரை கேட்குறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனை கேட்குறாங்க. ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்க்க கூடாதுங்க. இந்த மாதிரி பார்க்குற வேலைக்கெல்லாம் வேற பேருங்க. நீங்க இந்த வேலை அரசாங்க வேலையில இருந்துட்டு இந்த மாதிரி இது என்ன கதவுக்கு பக்கத்துல நின்று காவ காக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுங்க. இன்னும் சுருக்கமா சொல்ல போனா லைட் பாய் வேலையெல்லாம் நீங்க பார்க்க கூடாது. உங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை இருக்கா இல்லையா அப்படின்னு இங்க இருக்கிறவங்கல இருந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் கேட்கிறாங்க. ஆனா யாரு கேட்டாலும் எதுக்கு என்ன நீ பேசுனா தானடா பதிலுக்கு. அப்படி ஒருவேளை பேசணும்னு நினைச்சாலும், ஓ ஜனநாயகத்தையே நீ சந்தேகப்படுறியா, இந்திய மக்கள் இறையாண்மை கூட நீ விளையாண்டு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டைவர்ட் பண்ணி அந்த பக்கம் கூட்டிட்டு போயிடுவாங்க. இதுதான் அவங்க பண்ற வேலை, election commission பண்ற வேலை இதுதான் அப்படின்னு. இப்ப எலான் மாஸ்க் வரேன்னு சொல்லிட்டான்.
இப்போ எல்லாருக்கும் என்ன டவுட்னா, இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் இந்த evm machine மேல வந்து கேட்டோம். அதாவது நமக்கு அதுல டவுட் இருக்கு, நியாயமா evm machine மேல டவுட் கிடையாது. இப்ப எடை போற மிஷின் அது சரியா தான் சொல்லும், அதுல எப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படித்தான் சொல்லும். எடை போடுறான் பார்த்தீங்களா, அதை தூக்கிட்டு வர்றான்ல மிஷினை, அவன் மேலதான் நமக்கு எல்லாத்துக்கும் டவுட். இப்ப evm மிஷின்ல இருந்து கடந்து போயிட்டாங்க. election commission மேல நம்பிக்கை இருக்கா? முதல்ல நீங்க அதை சொல்லிருங்க. election commission மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? elon Musk என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்துல நீ எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாலும் சரி, அந்த கண்டுபிடிப்பை ஹேக் பண்ண முடியும். எலக்ட்ரானிக் டிவைஸை எவ்வளவு பெரிய எலக்ட்ரானிக் டிவைஸா இருந்தாலும் அதை ஹேக் பண்ணலாம். அவர் இந்தியனுக்கு சொல்லல, இந்தியன் எலெக்ஷனுக்கு சொல்லல, அவர் சொன்னது யூஎஸ் எலெக்ஷனுக்கு சொல்லியிருக்காரு. அங்க உள்ளது ரொம்ப ஈஸியா பண்ணிட்டு போயிடலாங்க. அவர் என்ன சொல்றாரு, டெக்னாலஜிக்குள்ளேயே உட்கார்ந்து ஸ்விம்மிங்க போடுறவங்க அவங்க என்ன சொல்றாங்க, இதை மாத்துங்கடா, பேலேஜ் சிஸ்டம் கொண்டு வாங்கடான்னு அங்கே சொல்றாங்க. ஆனா பேலேஜ் சிஸ்டம் கொண்டு வர்றதுனால மட்டும் இங்க எவன் திருந்துல போறது கிடையாது. அவர் சொன்னது யூஎஸ்க்கே அந்த அளவுக்கு வந்து அப்டேட் இல்லை, அதை எவ்வளவு பெரிய மிஷின் ஹேக் பண்ண முடியும்னா இந்தியாவுல எம்மாத்திரம். இப்ப எல்லாரும் கேட்கிற கேள்வி அதான், ரொம்ப ஈஸியா ஹேக் பண்ணிட்டு போயிடலாமே. அதுக்கு ஏத்த மாதிரி தான் ஏற்கனவே 2019 ஒரு பத்திரிகையாளர் ஒரு இதை போட்டிருக்காங்க, 300 தொகுதிகளுக்கு மேல அவங்க ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இப்ப அதே பத்திரிகையாளர் தான் இன்னொரு அக்யூசேஷன் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, 2024 குறைஞ்சபட்சம் 140, இந்த 140 தொகுதியிலே அவங்க evm வச்சு விளையாண்டுருக்காங்க. இது இப்ப கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டுக்கு கேஸ். ஆனா 2019 கோர்ட்டு கேஸ் ஃபைல் இருந்திருக்கு. இப்ப 2024 கூட்டிட்டு போறாங்க. ஆனா எந்த கேஸையுமே எடுத்து நடத்துறதுக்கு முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, என்டையர் இந்தியாவைய நம்ம வந்து கேவலப்படுத்துற மாதிரி ஆயிப்போயிரு இவங்க பண்ண காரியத்துக்கு. இப்ப இவங்க பண்ணது இல்லைங்க, ஃப்ராடு தானே பண்ணிட்டாங்கன்னா மொத்தமா இந்தியா அவுட்டு. எது மேல நம்பிக்கை வைப்போம்? இப்ப நம்மளோட நம்பிக்கை அந்த மிஷின் மேல கிடையவே கிடையாது. அது எப்படி, ஏன்னா அது வந்து சொன்ன பேச்சுக்கு மீறி செய்யாது. அது எவன் கண்ட்ரோல்ல இருக்கோ அவன் கண்ட்ரோல்ல இருக்கதோ அது கேட்கும். இப்ப அதே மாதிரி election commission எவன் கண்ட்ரோல்ல இருக்கோ அவன் கண்ட்ரோல்ல தான் கேட்பாங்க. யார் நம்ம வேணா வாயால சொல்லிக்கலாம், அது வந்து ஒரு இண்டிபெண்ட் ஆணையம். நம்ம அதை வந்து வேணா ஒரு பெருமை நம்ம மனசை ஆத்திக்கிறதுக்கு வேணா நம்ம சொல்லிக்கலாம். அதெல்லாம் யாரும் கட்டுப்படுத்த முடியாதுங்க. அது ரொம்ப சுதந்திரமான ஒரு ஆணையம். அது இடையில நாங்கெல்லாம் உள்ளுக்குள்ள பூந்து நாங்கெல்லாம் வந்து யாரும் கம்பல்லாம் பண்ண மாட்டோம், இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ண மாட்டோம். அது அது இஷ்டத்துக்கு தான் நடக்கும். அது அது இஷ்டத்துக்கு நடந்திருந்தா இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சவங்க பாதி பேர் பெரிய இடத்துல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முத கொண்டு இந்நேரம் கேஸ் ஃபைல் பண்ணி கேண்டிடேட்டையே வந்து அன்குவாலிஃபை பண்ணியிருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க அத்தனை பேரும் பேசினாங்க. election commission அந்த லட்சணத்துல இருக்கு. அத்தனை பேருக்கு லெட்டர் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கு, மோதி லெட்டு, அவ்வளவுதான். ஐயா மோதி, அவர் மோதி லெட்டர் கொடுத்துருக்க election commission. இதை தின்னுட்டு பேசாம உட்கார்ந்துருக்கப்பா, நீங்க வேற எதையும் கண்டுக்காதீங்க.
இப்ப அவங்க maharashtra மும்பையில இருக்க ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்கு. அதுக்குள்ள போன கேண்டிடேட்டு, அதை உள்ள அந்த என்ன போறப்ப போவாங்களே கேண்டிடேட்டு, அவரு போனை எடுத்துட்டு போயிருக்காரு. அந்த போன் மூலியமா அதை ஹேக் பண்றதுக்கு ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா வெறும் 48 ஓட்டுல தான் அங்க ஜெயிச்சிருக்காங்க. வெறும் 48 ஓட்டு. இந்த 40 நல்ல பாத்துங்க, ஒரு எம்பி தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒரு எம்பி தொகுதி, வெறும் 48 ஓட்டு. ஒவ்வொரு ஓட்டு எவ்வளவு முக்கியமா உள்ளுக்குள்ள இருந்திருக்கும். வெறும் ஒரு 50, அவன் இங்க 10,000 ஓட்டு 15,000 ஓட்டு, ஏன் நம்ம ஊர்லயே 16,000 ஓட்டு காணாம போச்சுன்றாங்க. 16,000 ஓட்டு ஒரு கான்ஸ்டியூஷன்ல இருந்து எப்படியா காணாம போகும்? அப்படி இருக்கப்ப 48 ஓட்டு, அந்த 48 எத்தனை விழுந்தது, எத்தனை எண்ணல, எவ்வளவு எக்ஸ்ட்ரா போச்சு? நியாயமா போனை உள்ள கொண்டு போக கூடாது. ஆனா இவங்க கொண்டு போயிட்டு உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணிருக்காங்கன்னு இப்ப எல்லாரும் பேசுறாங்க. அதை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த தொகுதிக்கு மறு தேர்தல் நடத்தணும்ன்றாங்க. ஒருவேளை அந்த தொகுதிக்கு மறு தேர்தல் நடத்தணும்னா 140 தொகுதிக்கு மறு தேர்தல் நடத்தி தான் ஆகணும். கண்டிப்பா நடத்தணும். இவங்க உண்மையில எவ்வளவு ஜெயிச்சிருக்காங்க, இவங்க எவ்வளவு பண்ணிருக்காங்கன்றது நமக்கு தெரியணுமா இல்லையா? எல்லாரும் அந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அது எப்படிங்க பண்ண முடியும்? ஏன்னா ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் என்ன நினைச்சிட்டு ஓட்டு போடுறா, நம்ம போடுற ஓட்டுனாலதான் நமக்கு சேஞ்சஸ் வருது, நாம அந்த பவர்ல இருக்கிறோம், அதனால தான் நம்ம ஓட்டு போட போறோம்னு ஒவ்வொருத்தரும் கிளம்பி போறா இல்லையா? அப்படி ஒவ்வொருத்தரும் கிளம்பி போறப்ப நீ போடுற ஓட்டுலாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாதுடா, நீ போனதுக்கு அப்புறம் நான் ஒண்ணு போடுவேன் பத்தியா, மாத்தி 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 அமுக்கி அமுக்கி, அதுதான்டா. அந்த அமுக்குறது கூட கிடையாது, இங்க இருந்து சிக்னல் டிரான்ஸ்ஃபர் பண்றது தானே. ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க. எங்க எலான் மஸ்கை கூப்பிட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லி, எலான் மஸ்கை விட டெக்னிக்கல் தெரிஞ்சவங்களா நீங்க? அவன் நினைச்சானா இருக்க எல்லாத்தையுமே மாத்திட்டு போயிருவாப்புல. அதுக்கு இங்க இருக்க அந்த எலான் மஸ்க் சொன்னதுக்கு இங்க இருக்க ஒருத்தர் முன்னாள் இது தொலைத்தொடர்பு இணையமைச்சர்னு நினைக்கிறேன், ராஜீவ், அவர் சொல்லியிருக்காப்புல அப்படிலாம் கிடையாது, நீ உலகத்துல எந்த நாட்டுல வேணாலும் நீ அதை ஹேக் பண்ணலாம், இந்திய நாட்டுல உன்னால எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நாங்க அவ்வளவு ஸ்ட்ராங்கா வச்சிருக்கோம். ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிட்டாப்புல, anything can be hacked, முடிஞ்சு ஒரே வரி. நீ எவ்வளவு வேணாலும் இருந்துக்க, அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீக்னஸ் இருக்கும்பா, அந்த வீக்னஸை என்னால எடுக்க முடியும், எனி திங் can be hacked, அதான் அதுல ஃபோக்கஸா ஒர்க் பண்ண முடியும்ன்றாங்க. இப்ப அவங்க சொல்றதுக்கும் இவங்க சொல்றதுக்கும் இடையில ஏகப்பட்ட கனெக்ஷன்ஸ் ஒட்டிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா election commission இப்ப சுப்ரீம் கோர்ட்ல கேட்டிருக்காங்க, அதான் அவங்க கேட்கல, இவங்க சுப்ரீம் கோர்ட்டு கேட்டா கொடுக்குறேன்னு இருக்காங்க. எதை? அந்த பேலே, அந்த சிசிடிவியை. ஏன் நீ கேட்டா கொடுக்க அந்த அளவுக்கு ஏன் வச்சுக்கிற? யோ இந்தாங்க, இந்த வச்சு எங்க மேல என்ன சந்தேகப்படி எதுக்கு எடுத்தாலும் நாங்க எவ்வளவு புனிதமா இதை கொண்டு போயிட்டு இருக்கோம், எங்களை போயிட்டு தேவையில்லாம வந்து பொய் சொல்றான், இது பண்றான், அது பண்றான்னு சொல்லிட்டு தேவையில்லாம எங்க மேல பழி போடுறியா? அப்ப இவ்வளவு நாள் நாங்க உண்மையா உழைச்சதுக்கு என்ன அர்த்தம்? எவனாச்சும் ஒருத்தன் இதை பார்த்துட்டு நான் தப்பு பண்ணேன்னு சொல்லுங்களா, முன்னாடியே எடுத்து போடுங்க.
ஆனா நாட்டு மக்கள் உங்க மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்றாங்க. சந்தேகப்படுறியா சந்தேகப்படுறியா? ஆமா, சந்தேகம் தான் படுறோம், சந்தேகம் தான் படுறோம். அந்த சந்தேகத்தை ஆளானப்பட்ட சீதையே ராமன் சந்தேகப்பட்டாயா? ஆஃப்டர் நீங்க ஒரு election commission தானே, மனுஷங்க தானே, தெய்வமே சந்தேகப்படுது, நீங்க யாரு? அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண உங்களை நாங்க தீ குளிக்க சொல்லல, நல்லா தெரிஞ்சுங்க என்ன நடந்துருச்சுன்னு எங்களுக்கு திரையில போட்டு காமிக்க சொல்றோம், அவ்வளவுதானே. வெளிப்படையா ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட நாங்க உரிமையில வாங்க வேண்டியது இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணு இந்த எலெக்ஷன்ல நீங்களா முன் வந்து எதையாச்சும் பண்ணிருக்கீங்களா? ஒவ்வொன்று கிளம்பு கிளம்பு கிளம்பு, எதிர்ப்பு ரொம்ப கிளம்பணும்னு இதுக்கு மேல உங்களை சமாளிக்க முடியாதுன்னு நீங்க உடனே எடுத்து வெளியில போடுவீங்க. அதானே. எத்தனை பேருக்கு election commission மேல நம்பிக்கை இருக்கு? எவ்வளவு பேருக்கு இருக்கு? ஒண்ணு இல்ல, சண்டிகர்ல அந்த சிசிடிவி இல்லை அப்படின்னா என்ன நடந்திருக்கு தெரியுமா? அந்த முனிசிபாலிட்டி எலெக்ஷன் நினைக்கிறேன், எவ்வளவு பச்சையா மாத்தி போட்டேன். அப்புறம் எப்படியா election commission மேல எங்களுக்கு நம்பிக்கை வரும்? நீங்க சொல்ல யாரோ ஒன்னு ரெண்டு பேர், ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, ஒன்னு ரெண்டு பேர் தான் உருப்படியா இருக்கிறாங்கன்று மக்களோட நம்பிக்கை. அது இல்ல, இங்க இருக்க அத்தனை பேருமே அவங்க வந்து உசுரை கொடுத்துதான் வேலை பார்க்கறாங்க. உசுரே போனாலும் அவங்க நியாயத்தை நீதியையும் இது பண்ண மாட்டாங்க. அதை நீங்க சொல்லுங்க, நிரூபிச்சு காமிங்கன்றோம். நாங்க அடிமைகள் இல்லை, எங்களை யாரும் வந்து அடக்கி ஆளவில்லை, நாங்க சுதந்திரமா தான் இருக்கோம், எங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு எவனாலையும் முடியாது அப்படின்றத நிரூபிச்சு காமிங்க. முடியாது இல்ல, அதுக்கு தானே இவ்வளவு முக்கியம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அதை அப்படியே வந்து காலம் தாழ்த்திக்கிட்டே போகணும். முடிஞ்ச வரை நகர்த்துடா, அப்படியே டைம் பாஸ் பண்றா, கொஞ்ச நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாம் மேல இருக்க பார்த்துக்குவேன். இதை யார் எடுக்க போறா? எல்லாரும் இதை எடுத்து குத்தம் சொல்லி மூக்கு மேல வரல வச்சு உங்களை சொல்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஒரே விஷயம் தான் யோசிக்கிறாங்க, உங்களை சொல்லிட்டா ஒட்டுமொத்த இந்தியாவும் தலை குனியணும், அந்த அளவுக்கு கொண்டு போயிடாதீங்க. ஆனா மும்பையில மட்டும் இல்ல, 140 இடத்துலையும் கண்டிப்பாக ரீஎலெக்ஷன் வேணும்னு எதிர்கட்சிகள் கேட்குது. இதுக்கு என்ன பண்ண போறாங்க? எதிர்கட்சிகளை மதிக்க போறாங்களா, மக்களை மதிக்க போறாங்களா, இல்ல ஐயா அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அப்படி தலையில தூக்கி வச்சாரு அதை மதிக்க போறாரா, என்ன பண்ண போறாருன்னு போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.